ஏன்னா அதுதான் பிரச்சனை.
உங்ககிட்ட எவ்வளவு அன்பா பழகுவாங்க?
அன்பனா அதான் அப்பா என்னை சித்தப்பான்னு தான் கூப்பிடும்.
ம்.
சித்தப்பா சித்தப்பான்னு தான் அன்பாடு தான் பேசும். அதெல்லாம் நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு, நல்ல பொண்ணு. ஏன்னா இது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு. ஆனால் பட் எப்படி தான் டெத் ஆச்சுன்னு தெரியல. பேப்பரில் போட்டிருக்க இதை வச்சு பார்க்கும்போது சூசைட் அட்டம்னு சொல்கிறாங்க. அது எல்லாமும் தெரியல.
தற்கொலை பண்ற அளவுக்கு அவங்க ஒரு அயன், பெரிய அயன் லேடியா இருப்பாங்களே, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு.
அயர்லாண்டு இல்லை, அதுதான் சினி ஃபீல்டு. அவங்களுடைய மீடியாவில் தாங்க நடந்திருக்கு.
ம்.
வீட்டில் கூட ஃபேமிலியில், ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டாங்க.
ஆ.
ஆரம்பத்துலேருந்தே வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்ட்டு.
ஆ.
அப்போ அதுலேருந்து அவரை வந்து ரெக்கவரி ஆகி அவரை நல்லபடியாக தேத்தி எல்லாமே இவங்க தான், என் பொண்ணு தான் கொண்டாந்தது.
ஆ.
நல்லா வந்துட்டாரு.
ஆ.
இப்போ இந்த இடையில தான் ஒரு 10 நாளாக வந்து அவங்க அம்மா வீட்டில் வந்து அந்த பொண்ணு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த 10 நாளுக்குள்ள என்னென்ன, ஆனால் அதனுடைய ப்ரொஃபஷ்னலை தான் ஃபால்ட்டு.
ம். ம்.
அது நடிக்கிற சினி ஃபீல்டில், அது நடிக்கிற அந்த சீரியலில் ஏதோ இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனால் அது வெளியே வரணும்னா அது கடவுளாக தான் பார்த்து வெளியே கொண்டு வரணும்.
இல்ல, அவங்க ட்ரிங்க்ஸ் அடிச்சு கொஞ்சம் டார்ச்சர் பண்றாங்க.
இல்லை அந்த மாதிரி ஹேபிட்லாம் கிடையாது.
அடிச்சு.
ஹஸ்பண்டு அது கூட விட்டுட்டாரு. அவருக்கு சில மருந்தெல்லாம் கொடுத்து, இல்லை
இப்ப என்ன பிரச்சனை அப்ப? இந்த 10 நாளைக்கு முன்னாடி என்ன பிரச்சனை?
அவர் வந்து ஏற்கனவே வந்து அந்த பழக்கத்துலேருந்து அவர் ரெக்கவரி பண்ணிட்டாங்க. அதுக்கு அவருக்கு மாற்று மருந்தெல்லாம் கொடுத்து அந்த குடிப்பழக்கத்துலேருந்து அவர் நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே எங்கே ஐயப்பந்தாங்கல்ல இதில் லீஸுக்கு போனாங்க.
ம்.
அங்கே போய் என்ன பிரச்சனைன்னு தெரியல. அங்கேருந்து வீடு காலி பண்ணிக்கிட்டு அவருடைய நேட்டிவ் வந்து பிராட்வே தான், திரும்ப பிராட்வேக்கே போயிட்டாங்க அப்படின்னு இதாக.
ஆ. ஆ. மொத்தத்துல ரொம்ப வேதனை என்ன உங்களுக்கு?
ஏன்னா ஆனால் பட் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம். ஃபேமிலிங்கிறது ஜஸ்ட் ஒரு 5% தான் இருக்கும். ஆனால் 95 வந்து அவங்களுக்கு அந்த சினிமாவில், அதான் அந்த மீடியாவில், அதாவது அந்த சீரியல் இதில் ஏதோ அவங்களுக்குள்ள நடந்திருக்கு. ஆனால் பட் அது என்னன்னு தெரியல. அது என்ன பண்ண முடியும்?
எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
அதான் மனுஷ வாழ்க்கை, அவ்வளோதான். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் ராஜி மேம் வந்து ரொம்ப அவசரப்பட்டுட்டாங்களோ அப்படின்னு தோணுது. அவங்க அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையை ஒன்று சக நடிகர் நடிகைகள் கிட்ட ஷேர் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்கிட்ட அதை வெளிப்படுத்தி அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சிருக்கலாம். அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க குழந்தை, பெண் குழந்தை 9th standard தான் படிக்கிறா, பையன் இப்போ தான் EEE முடிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைங்களை நினச்சாவது அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்னு தோணுது. வீட்டில் என்ன வேணால் பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளோ வேணால் இருக்கட்டும், அதை வந்து யார்ட்டையாவது ஷேர் பண்ணியிருக்கலாம். இல்லை எங்ககிட்ட சங்கம்னு ஒன்று இருக்குது, நாங்கள் 1000 வாட்டி சொல்கிறோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்ககிட்ட பேசுங்க, யாராவது ஒருத்தர் கால் பண்ணுங்க, உங்கள் கஷ்டத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அது யாருமே ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களோட ஸ்ட்ரெஸ் எங்ககிட்ட சொன்னால் ஓரளவுக்கு ஓகே, வேலை இல்லை ஸ்ட்ரெஸ் அப்படின்னா கூட பரவாயில்ல. இப்போ அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, ப்ளஸ் கொஞ்சம் மூவிஸ் கூட போயிட்டு வந்ததா சொன்னாங்க.
அப்படி இருக்கும்போது குடும்ப பிரச்சனையை தலையில எடுத்துக்கிட்டு இதை பண்ணது எங்களுக்கு ரொம்ப அழுத்தமா இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும். லேடிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வீட்லயும் இருக்கலாம், வெளியிலயும் இருக்கலாம், எல்லாத்துலயும் ப்ராப்ளம் இருக்கலாம். ஆனா அந்த ப்ராப்ளம் ஓவர் கம் பண்ணி வர்றதுதான் ஒவ்வொரு பெண்களோட வேலையாகவும் இருக்கு. பெண்கள்னா அது என்னதான் நம்ம வெளியே ஒர்க் பண்ணிட்டு உள்ள வந்தாலும் வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வெளியில நம்ம நடிக்கிறோம், அங்கே எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும்னு தெரியாது. ஓகே, அங்கேயும் நல்லபடியாக நடிச்சாங்கன்னா அவங்க கலகலன்னு செட்டில் இருக்காங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க, அது எல்லாமே ஜாலியாக தான் இருக்கு. அவங்க இருக்க இடம் எல்லாமே கலகலன்னு இருக்கும்னு தான் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கங்கிறது எங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இனிமேல் தயவு செஞ்சு நான் மெம்பர்ஸ் கிட்ட இல்லை, யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க முன்னாடி குடும்பத்தில் மற்றவங்களை விட்டுருங்க, நம்ம குழந்தைங்களை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவங்க நம்ம இல்லாமல் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்க. இந்த முடிவை மட்டும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி, அது ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி, பொம்பளைங்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த முடிவை எடுக்காதீங்க.
ராஜி இருக்கிறோம். சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினரும் எங்களோட Siragadikka Aasai சீரியல்ல அருணோட அம்மாவா நடிக்கிறவங்களும் என்னோட நண்பர்னு சொல்லிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் நல்ல பழக்கம். நான் ஒரு வெப் சீரிஸ் நடிக்கும்போது என் கூட நடிச்சாங்க. அதுக்கப்புறம் Siragadikka Aasai நடிச்சாங்க. நிறைய ரீல்ஸ் என் கூட பண்ணியிருக்காங்க. நிறைய ஓன் வாய்ஸ் கண்டென்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப தங்கமான ஒரு எப்படின்னா பார்க்க தான் உருவம் தான் அப்படி இருக்குமே தவிர ரொம்ப சின்ன வயசு, ஒரு 39-40 வயசுக்குள்ளதான் இருப்பாங்க. அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டேன், சின்ன வயசுலேயே குழந்தை பெற்றுட்டேன், அதனால மெச்சூரிட்டியா இருக்கு அப்படிங்கிற. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், ஏம்மா எனக்கு ஜோடியா நடிச்சீங்க, இப்போ வந்து ஒரு அம்மா கேரக்டர்ல நடிக்கிறீங்க, கஷ்டமா இல்லையா அப்படின்னு கேட்பேன். ஏப்பா நாங்க லேடிஸ் எல்லாம் அப்படித்தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் எங்க பார்த்தாலும் நல்லா அன்பா பேசுறவங்க, அவங்கள பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும்.